வணக்கம் நேயர்களே. இப்போ வந்து இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதோட கதைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சேஞ்சஸ் என்னென்னோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய வந்து ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸில் போகிற ஒரு இந்தியன் படம் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இதோடைய கான்செப்டே. ஸோ உதாரணமாக ஒரு இந்தியன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு தாத்தா திருப்பி ரிட்டர்ன் வரணுங்கிறது தான் படத்தோடைய மெயின் கான்செப்டாக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இப்படி இருந்தால் எப்படி இருக்குங்கிற ஒரு சின்ன கற்பனை. ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு இந்தியாவே முழுங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு ஃபாரின் எம்என்சி கம்பெனி உள்ளே கொண்டாந்துறாங்க. ஸோ அந்த ஃபாரின் கம்பெனியை எதிர்த்து இந்தியன் தாத்தா உள்ளே வராருங்க. ஸோ உள்ளே வந்து அதை வந்து அடித்து நொறுக்கிறாரு. ஸோ இதுக்கு நடுவில் ஃப்ளாஷ்பேக் போனீங்கன்னா சேனாதிபதிக்கு ஒரு தம்பி இருக்கார். சேனாதிபதியுடைய அந்த ஒரு உயர் லட்சியத்துக்காக ஒரு காட்டி கொடுத்த தம்பியை காலி பண்ணுறார். அந்த தம்பியோட பையன் ஒருத்தன் வளர்ந்து வந்து இங்கே வந்து எதிர்க்க நிற்கிறார் இப்போ சேனாதிபதிக்கு. இப்போ சேனாதிபதிக்கும் அந்த தம்பியோட பையனுக்கும் நடக்கிற ஒரு ஃபைட்டு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ ரெண்டு பேருமே மோதுறாங்க. இதற்கு நடுவில் எம்என்சி கம்பெனிஸ் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அரசியல்வாதிகளோட உள்ளே வர்றது. ஸோ இது அத்தனையும் வச்சு சீன் சீக்வன்ஸ் பண்ணும்போது எந்த மாதிரி ஒரு மாஸ் இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்றதான் படத்துடைய கதையை வச்சுன்னு எப்படி இருக்கும் இந்தியன் டூ. இது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து நான் சொன்ன கதை வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ் கதைன்றது வேறு ஒரு படத்துடைய கதையை தான் நான் இப்போ மிங்கிள் பண்ணி சொன்னேன். உதாரணமாக கார்த்தி நடிப்பில் வந்திருக்கிற சர்தார்னு ஒரு படம். ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சர்தாருங்கிற ஒரு படம் அவ்வளோ அட்டகாசமான படம். அந்த அந்த படத்துடைய கண்டென்ட் ஒன்றும் இல்லை, உங்கள் சர்தார் படத்தையே வந்து இந்தியன் டூன்னு கொடுத்துருந்தாங்களே பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். நிஜமாக சொல்லணும்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதோட ஸ்கிரிப்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு பையன் கேரக்டர் வரும், பையன் கேரக்டருக்கு அப்புறம் அப்பா கேரக்டர் இன்ட்ரோடக்ஷன், அப்பா கேரக்டர் வந்து அந்த வாட்டர் ப்ராஜெக்ட்டுக்காக அடித்து நொறுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஃப்ளாஷ்பேக் சொன்னேன் பார்த்தீங்களா, சித்தப்பாவுடைய இவருக்கு ஒரு தம்பி இருக்கார், சேனாதிபதிக்கு ஒரு தம்பி இருக்கார். தம்பியோடைய புள்ள தான் வந்து பழி வாங்குறதுக்காக சேனாதிபதிக்கு எதிராக வந்து நிற்கிறான்னு. ஒன்றும் இல்லை, பருத்தி வீரன், நம்ம அமீரோடைய பருத்தி வீரனுடைய கிளைமே இது ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒன்று வரும். ஸோ அங்கே ஒரு வெஞ்சன்ஸ் போர்ஷன்ஸ் ஒன்று வரும். ஸோ அதை அப்படியே கொண்டாந்து சொருவுங்க. இந்தியன் டூ இப்படி எடுத்திருந்தாங்கன்னு வைங்களேன், பெரிய மாசாக இங்கே ஒரு கமலஹாசன் அங்கே ஒரு கமலஹாசன் நடுவில் வச்சு அடிச்சோன்னு வைங்க, எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். வேறு லெவல் வெற்றியாக இருந்திருக்கும். பட் இது எதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆகி திருப்பி லஞ்சம் லஞ்சம் போனனால தான் இந்த ஒரு பெரிய ப்ராப்ளமே. அந்த ப்ராஜெக்டில் வந்து ரொம்ப வித்தியாசமான நோக்கங்களோடு பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், வேறு லெவலுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் என்னென்னா அறிவியல் பூர்வமாக இந்தியாவை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த கம்பெனி வருது. அந்த பெரிய கோடியில் வந்து இந்தியாவை பாதிக்கணும் போது தாத்தா அப்படியே வெறுகொண்டு இருக்கும்போது இந்த பக்கம் இந்த பையன் வந்து அட்டாக் பண்ணுறது, இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதும் அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தாத்தா என்னென்ன பண்ணுறான்றது ப்ரில்லியன்சியாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், வேறு லெவலில் போயிருக்கும். சர்தார் படத்தையும் பருத்தி வீரனையும் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், வேறு லெவல் வெற்றியாகவும் இருந்திருக்கும். இல்லைன்னா சர்தார் படத்தையே எடுத்திருந்தாங்கன்னா கூட சூப்பராக இருந்திருக்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ என்ன பண்ணுறது, better luck next time for Shankar and team. என்ன பண்ணுறது, இதில் வந்து லைக்காக ரொம்ப மாட்டிக்கிட்டாங்கன்னும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ படம் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் கமெண்ட்டில் போடுங்க.